ஆடு போல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர், அடிமை ஒருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடும் விலங்கு என்றவர், அஞ்சியே சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பென வெகுண்டவர், ஆயுள் முழுதும் ஆரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கரையும், தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வரும் சுயநல பூமியில் தன்னை கூட சுத்தம் செய்யாமல் பூமியை சுத்தம் செய்ய புறப்பட்ட ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியாரையும், உள்ளே கனன்று கொண்டிருக்கின்ற சூடான பூமியின் குளிர்ச்சியான மேலோட்டில் கடைசி இரண்டு மனிதர்கள் வாழுகிற வரை அவர்களுக்கு இடையிலான பொருளாதார உறவை துல்லியமாக வகுத்தளித்த மனிதகுல பேராசான் கார்ல் மார்க்சையும் வணங்கி, இன்றளவும் ஆதிக்க சாதிகளின் அடிவயிற்றில் கிளம்பிய சுனாமியாக தமிழ் சமூகத்திலே சாதி ஒழிப்பு போரை முன்னெடுத்துச் செல்லுகிற தலைவர் அதியமானின் தலைமையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆதி தமிழர் பேரவையின் சார்பில் எங்களால் மக்கள் கலைஞர் என்றும் தமிழ்நாட்டின் கத்தார் என்றும் புகழப்படுகிற போற்றப்படுகிற எங்கள் அருமை தோழர் அன்பு தோழர் சமர்ப்பா குமரன் அவர்களின் சாதி ஒழிப்பு பாடல்களை தமிழ் சமூகத்தின் முன் வைப்பதில் ஆதி தமிழர் பேரவை மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறது. ஆதி தமிழர் பேரவை வெளியிடும் சமர்ப்பா குமரனின் சாதி ஒழிப்பு பாடல்கள் எனும் இக்குறுந்தகடு பேரவையின் துணை பொதுச் செயலர் மாவீரர் ஒண்டிவீரன் பகடையின் நேரடி வழித்தோன்றல் நெற்கட்டான் செவ்வல் தந்த அண்ணன் சித்தார்த்தன் அவர்களின் முன்னுரையோடு.